எப்படி இருக்கட்டும், ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாள் கஷ்டப்பட்டு வேலைக்கு பிறகு எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்தாச்சு. இது என்கிட்ட இது இதை எடுத்து வச்சு சாகு மொழி இதில் ஒழுங்காக காய்க்காது.
அது அது காய்க்கும். நம்பிக்கைதான் வாழ்க்கை.
நான் எந்த டியூப்பில் வைக்கிறது தான் எப்போவுமே ஒழுங்காக இருக்கும். நான் வைக்க தொடங்கையில் பாருங்க, அது இந்த பேபிஸ்கள் எல்லாம் பயப்பட்டா தான் குத்தும். பயப்படாமல் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் கையில் எல்லாமே இது என்னலாம். வணக்கம் friends, welcome to Bala's Garden Germany. ரெண்டு நாள் சரியாக கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி என்ற தோட்டத்தை ஒரு நிலை கொண்டாச்சு. வாங்க பார்க்கலாம்.
எப்படி இருக்கட்டும், ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாள் கஷ்டப்பட்டு வேலைக்கு பிறகு எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்தாச்சு. பாருங்க எப்படி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
இதுதான் நான் இனி இதில் குழாயில் எல்லாம் வைக்க போகிறேன். நிறைய கஷ்டப்பட்டு நாங்கள் இது செய்கிறதுக்கு, இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. புல்லுகளை பாருங்கள், எவ்வளோ புல் வெட்டி போட்டுருக்குறோம்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, எல்லாம் சரியாக கஷ்டப்பட்டு தான் வெட்டினது. இன்னொருக்கா நாளை நாளண்டை இன்னொருக்கா வெட்டணும். பாருங்க, எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. குப்பையெல்லாம் நிறைய கிடாக்கு எறியணும். கார்டன் ஃபுல்லாக நீட்டாக்கி எடுத்தாச்சு. உங்களை நீங்கள் முதல் வீடியோ பார்த்துருப்பீங்க எப்படி இந்த கார்டன் இருந்தான்னு. இந்த மூன்று கிழமை நான் வெக்கேஷன் போய் வந்த பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்படியே எனக்கு கண்டினியூவாக மெயின்டைன் பண்ணணும். நான் இந்த பிள்ளை இனி வாழ்க்கையில் விட மாட்டேன். ஏனென்றால் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன். வெக்கேஷன் போகிறேன்டாலும் வேறு ஒரு ஆளை அரேஞ்ச் பண்ணிட்டு தான் போவேன். ஓகே, இந்த பாருங்க, இந்த தேனீக்கள் மும்முரமாக தான் நிற்கணும். வந்து உந்திட்டு நான் நினைக்கிறேன். பாப்போம். நான் வா இன்னும் ஒரு ரெண்டு மூணு கிழமையில உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரி இருப்பினாமான்னு சொல்லி. இப்போ திறந்தா எனக்கு அவ்வளோ நல்லதாக படையில். இப்போ நான் திறக்கல, இன்னும் நாளை காட்டுறேன். இதெல்லாம் தானாகவே வந்து குந்தினவை இந்த பேபிஸ்கள் எல்லாம். பயப்பட்டா தான் குத்தும். பயப்படாமல் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் கையில் எல்லாமே இதண்டலாம். நீங்கள் அவசரப்பட்டு தூக்கி தூக்கி எறிஞ்சாதான் கையில் குத்தும். ஓகே ஓகே வந்து இதில் கத்தரி மண்ணில் வைக்கிறான், நான் மேலே வைக்க போகிறேன். பாப்போம் ஆற்ற கெதியாக கணக்கு காய்க்குதண்டு.
போட்டி இருந்தா தான் எல்லாமே ஒரு
எல்லாமே போட்டி தான், போட்டி இல்லாமல் வாழ்க்கை இல்லை.
ம்
ஓகே, இங்கே பாருங்க மக்களே, வா நிலத்தில் வச்சிருக்கிறா. பாப்போம் என்ன மாதிரி முளைக்குதுன்னு சொல்லி. இந்த கத்தரிக்காய் கண்டெல்லாம் நாற்று போட்டு வச்சது எல்லாத்தையும் பிடிங்கி கொண்டாந்து தான் இங்கே இதுக்குள்ளே வச்சுட்டா.
அது ஒரு மூன்று மரம் தான் நாத்து போட, அஞ்சு மரம் தான் இவருக்கு குறைவு.
யா என்றாலும் இந்த இப்போ பாருங்க, இந்த மரத்தில் இதில் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு கத்தரி மரம் வச்சிருக்கிறா. சரியோ, பாப்போம் இதில் எவ்வளோ முளைக்குதாண்டு. சரியா, நாங்கள் ரெண்டு மாதம் வெயிட் பண்ணணும் இதுக்காக. நான் இந்த குழாயில் வைக்க போகிறேன். இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கான்னு இப்போ பாருங்க.
இப்ப பார்க்கல, அது ரெண்டு மாசத்துக்கு பிறகு தான் பாருங்க.
யா ரெண்டு மாதத்துக்கு பிறகு பாருங்க. இங்கே பாருங்க, மிளகா கண்டு முந்தின நாள் வச்சவா இந்த சாகர் நண்டு கிடக்குது. பாப்போம். இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி மே மாதம். இவெல்லாம் வச்சுட்டா, வெங்காயம் வச்சுட்டா, சரியா, எல்லாம் நிலத்தில் வச்சுட்டா. நான் இன்னும் குழாயில் வைக்க தொடங்க இல்லை, இன்றைக்கு தான் வைக்க போகிறேன். பாப்போம் என்ன மாதிரி இருக்காண்டா. கீரை போட்டிருக்கிறா, கீரை முளைச்சிட்டது. பாப்போம்.